அங்கே ரயில்வே ஸ்டேஷன் கோயம்புத்தூர் பாருங்க. பத்தியா விழுந்துட்டாங்க.
ഫോണ് കൈമൽ വെക്കല്ല.
அந்த லேடி விழுந்துருச்சு பாரு. ஹாய், அந்த லேடியே விழுந்துருச்சு. அவர் பையன் ஒரு லேடி விழுந்துட்டாங்க அந்த இதில். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து படி ஏறிக்கிட்டோம். எங்கன்னா நானும் எங்கள் கொழுந்தனார் பொண்டாட்டியும். அது பையன் இல்லாத நான் கூட ஏற மாட்டேன், அதில் பயம். பையன் தான் ஏறிக்குவேன். அப்புறம் 3 தெய்வங்கள் உட்காந்துருந்தாங்க, காவல் தெய்வம்.
கரெக்டாக அந்த நடுவில் காலை வைக்கணும்.
அவங்ககிட்ட போய் சொன்னோம், இந்த மாதிரிங்க சார் சென்னை போகணும், ரிசர்வேஷன் கிடைக்கல, ரெண்டு பேருமே பஸ்ஸில் போக முடியாத நிலமை, அன்ரிசர்வ் டிக்கெட் வாங்கிருக்கோம், எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார் அப்படின்னு.
வந்து எப்படி வரேன் பாரு. இப்படி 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 இப்படி.
எதாவது பண்ண முடியுமான்னு கேட்டேன். கட்டாயம் பண்ணுறோமா, வாங்க, என்ன செய்யணும்? எங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க சார், ரெண்டு பேரும் உட்கார மாதிரி சீட்டு பிடிச்சோம். அவங்களே ஆள் ரெடி பண்ணி ஒருத்தர் கூப்பிட்டு சீட்டு பிடிச்சி தர சொல்லி ரெடி பண்ணி, நீங்கள் போய் இந்த இடத்துல உட்காருங்க, ஃபோன் நம்பர் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, சொல்ல முடியாத நன்றி. பாருங்கள், எங்கே போனாலும் எங்கள் தெய்வம் எங்கள் கூடவே வருது, எங்களை காப்பாற்றுறதுக்கு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாத இருந்தோம்.
ஆமாம், பர்னஸ் இருக்கிற வரைக்கும் எனக்கு கவலை இல்லை.
அப்புறம் ஹோட்டலுக்கு போனோம். ஹோட்டலில் எங்கள் கொழுந்தனார் பொண்டாட்டி எனக்கு வயிறு எரியுது, எதுவும் சாப்பிட முடியல, பசிக்குதுங்கிறா. காலையில் எத்தனை மணிக்கு சென்னை போகிறோம்? 7-8 மணி ஆகிடும் சென்னைக்கு போவேன். அதனால் அது வரைக்கும் அவளை எப்படி பசியோடு கூப்பிட்டு வர்றதுன்ட்டு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போய் சைவ ஹோட்டல் தேடணும். எதுக்கல்லே கிடச்சிது. இவ்வளோ நேரத்துக்கு என்ன இருக்கும்? காலையிலனா இடியாப்பம், ஆப்பம், அதெல்லாம் தேங்காய் பால்லாம் கிடைக்கும். இவ்வளோ நேரத்துக்கு கிடைக்குமோ என்னமோன்ட்டு போய் லைட்டாக கேட்டேன். இப்போ ஆப்பம் இருக்கா, இடியாப்பம்? ஓ ஓகேம்மா. நாங்கள் அழகாக தேங்காய் பால் ஆப்பம் சூப்பராக
போஸ்ட் ஒன்று போஸ்ட்
வாங்கி ரோஸ்ட் உப்பு வாங்கி ஆளுக்கு பாதி தேங்காய் பால் ஆப்பம் ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டு நீட்டாக வந்துட்டோம். இனிமேல் அவங்க ஆள் அனுப்பிச்சிருக்காங்க, ஃபோன் பண்ணி அவர் பேசி 10:45 ட்ரெயின், கோவை எக்ஸ்பிரஸ்.
ஒரு முன்னாடியே ஃபோன் பண்ணி வர சொல்லாங்கண்ணே. பாரு,
சேனல் பார்க்குறவங்கெல்லாம் ஜாலியாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க. ஆமாம்,
பாருங்கள், எங்கே அங்கே வந்து என்ன கஷ்டப்பட்டாலும் வின் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கிறோம். ட்ரெயின் ஏறி உக்காந்துட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணுறோம். 3 நாளாக ஒரே ட்ராவல் ஜாலியாக. இன்றைக்கி குலதெய்வம் கோயில் வீடியோ எல்லாம் போட்டுட்ருக்கேன், பாருங்கள், ஜாலியாக பாருங்கள், எதுவுமே தப்பாக நினைக்காதீங்க. எல்லாமே ஜாலியாக. நாம் வந்து சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் வந்து எதையும் பார்க்க முடியாது, அதனால் எல்லாமே ஜாலியாக பாருங்கள், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. பாருங்கள், ட்ரெயினுக்கு டிக்கெட் வாங்கிட்டு வந்து உக்காந்துருக்கோம். மீதி கதெல்லாம் எங்கள் வீட்டில் போய்.
காலையில்
எங்கே போனாலும் நம்ம அதுக்கு தான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்போ தான் நம்ம போகிற இடத்துலலாம் நமக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும்.
ஒரு புண்ணியம்.
ஹெல்ப் கிடைக்கும். நிறைய ஹெல்ப் பண்ணணும், நிறைய உதவி செய்யணும். உதவி செய்ய முடியலன்னா உபத்திரம் செய்யக்கூடாது. நிறைய ஹெல்ப் பண்ணால் நமக்கு, நம்ம ஒரு 50 ஹெல்ப் பண்ணால் நமக்கு ஒரு ஹெல்ப்பாவது நல்ல ஹெல்ப் கிடைக்கும் கஷ்டப்படக்குள்ள. அது மாதிரி எங்களுக்கு இப்போ ஹெல்ப் கிடச்சிருக்கு. அன்ரிசர்வ்டில் டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம். டிக்கெட் ரெடி பண்ணியிருக்கோம். ட்ரெயின் 10:50க்கு அந்த ட்ரெயினில் உட்காரத்துக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் எல்லாருமே எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள் சந்தோஷமாக. அப்போ நம்ம இந்த மாதிரி இடத்துல போய் கஷ்டப்படக்குள்ள நமக்கு ஒருத்தர் உதவி செய்வாங்க. எங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு ட்ரெயினில் உட்காந்துட்டு நாளைக்கு போய் ரொம்ப ரொம்ப thanks சொல்ல போகிறேன். இப்பயும் ரொம்ப thanks. ஆனால் ட்ரெயின் வந்து உட்காரணும், இடம் பிடிக்கணும். கட்டாயம் இடம் பிடிச்சி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க வெயிட்டாக. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. வாங்க, சென்னைக்கு வந்து இறங்கணும், ட்ரெயின் வந்து உக்காரணும். அப்போ தான் மனசு திருப்தியாக இருக்கும். 10:50 ட்ரெயின். ரெண்டு பேரும் ஹோட்டலில் போய் திருப்தியாக சாப்பிட்டு வந்து உக்காந்துட்டோம். ட்ரெயின் வந்தோடனே பார்க்கலாம். கோவை பயணம் முடிச்சிட்டு சென்னை வந்தாச்சு. சென்னை சென்ட்ரலில் இறங்கிட்டோம். அங்கே 11 மணி ட்ரெயின், இங்கே 7:10க்கு வந்துட்டோம். அவ்வளோதான், கோவை பயணம் முடிஞ்சது. சென்னை வந்தாச்சு. சென்னை வந்துட்டோம், அவ்வளோதான். நீ கால் டேக்ஸியாவது புக்கிங் பண்ணி தான் போகணும். ரொம்ப டயர்டாக இருக்குது, 3 நாளாக அலைஞ்சது. பஸ் எல்லாம் போக முடியாது. பார்க்கலாம் வாங்க.